குருவே சரணம். என் ஆத்மாத்ம குரு திரு pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு முதல் என் வணக்கம். அடுத்தது பாடம் கற்பிக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம். அதேபோல் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கும் கோச் அவங்களுக்கு வணக்கம். அதே போல் ALP அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடிய ஊழிய அன்பர்களுக்கும் வணக்கம். என் பெயர் லாரன்ஸ், நெய்வேலி டவுன்ஷிப்பில் இருக்கிறேன். நான் இதுக்கு முன்னாடி காவல்துறை போக்குவரத்து ஆய்வாளராக பணி செஞ்சு பணி நிறைவு பெற்று 2017 6ஆம் மாதம் பணி நிறைவு பெற்று ஒரு விவசாயம் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு இடையில ஓம் சரவணபவா டிவி பார்த்துட்டு இருக்கும்போது ராஜேஷ் சார்கிட்ட ஐயா pothuvudaimoorrthy ஐயா வந்து ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க, அதை பார்த்தேன். அதுக்கப்புறம் சம்பத் சுப்பிரமணியம் சார் அவருடைய வீடியோ கிளிப்பு பார்த்தேன். அதுக்கப்புறம் சாந்தி தேவி மேடம், அப்புறம் சத்யநாராயணன் சாரு, சாந்தகுமார் சாரு, உமாதே வெங்கட்டம்மா, இவங்க வீடியோக்கெல்லாம் பார்த்தேன். என்னடா ஒரு புதுசாக இருக்குது அப்படின்னு. ஏன்னா எனக்கு வந்து அடிப்படை தெரியாது. இதுக்கு முன்னாடி ஜோசியம் பார்க்க தான் போய்க்கணும் ஒழிய பார்க்குறவங்க பக்கத்தில் நிற்பேன், என்ன பண்ணுறாங்கன்னு அந்த விரல விட்டு எண்ணின்னு இருப்பாங்க அவங்களாம், அதுதான் தெரியும் எனக்கு. மற்றபடி தினசரி காலண்டரில் பார்ப்பேன், இன்றைய நாள் நட்சத்திரம் அப்படின்னு பார்ப்பேன், அவ்வளோதான். மற்றபடி ஜாதகத்தை பற்றி ஒன்றும் தெரியாது. அப்புறம் இந்த வீடியோக்கெல்லாம் பார்த்த பிறகு லக்கண புள்ளி நட்சத்திர புள்ளி நகருதா அப்படி ஒரு கேள்வி எனக்குள்ள, ஐயா எப்படி கண்டுபிடிச்சி சொன்னாங்களோ அதுமாரி எனக்குள்ள ஒரு கேள்வி இருந்தது. சரி, இது துல்லியமான பலன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக வேண்டி நான் ஐயா கிட்ட வந்து நேரடியாக ஜாதகம் பார்க்கலாம், என் குடும்பத்தோடு நாங்கள் 3 பேர், என் மனைவி மகள் 3 பேருக்கும் ஜாதகம் பார்க்கணும் எண்ணத்தில் நம்பர்லாம் வாங்கி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் சொன்னாங்க, இல்லை நீங்கள் படிக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே சரி நானும் வந்து பேசிக்கில் வந்து ஃபஸ்ட்டு பேசிக் சேர்கிறதுக்கு முன்னாடி சாஃப்ட்வேர் வாங்கிட்டேன், போட்டு பார்த்தேன் நான், எனக்கு புரியல. அதுக்கப்புறம் தான் அம்மா சொன்னாங்க, நீங்கள் வந்து கிளாஸை சேர்ந்து படிங்க அப்படின்னா. சரி, நானும் பேசிக்கில் சேர்ந்து படித்தேன். படிக்கும்போதே வந்து இந்த கட்டங்கள் 12 கட்டங்கள், ராசிகள், அதன் வீடுகள், அப்புறம் 27 நட்சத்திரம், 108 பாகங்கள், இதெல்லாம் சொன்னாங்க. சரி, நல்லா எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சுக்கினேன். அடுத்தது பேசிக் முடித்த உடனே அட்வான்ஸ் கிளாஸ் எனக்காக வந்து ஐயா எங்கள் கோச்சு திரு திரு கோடீஸ்வரன் ஐயா எனக்கு சிபாரிசு பண்ணாங்க அட்வான்ஸ் கிளாஸ் படிக்கிறதுக்காக வேண்டி. அவருக்கு ஒரு கோடான கோடி நன்றி. என்னை வகுப்பில் அட்வான்ஸ் கிளாஸ் சேர்த்ததுக்காக வேண்டி நம்ம குரு ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவருக்கும் எனக்கு நன்றி. இப்போ ஒரு 10 நாள் அட்வான்ஸ் கிளாஸ் போயின்னே இருந்தது. நான் ஆய்வுக்காக எங்கள் பக்கத்தில் ஒரு மெக்கானிக் ஷெட்டில் வந்து தெரிஞ்ச பையன் கார்த்தின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட போய் ஜாதகம் தான் கொடு தம்பி அப்படின்னா, அது அவனோட ஜாதகம், அவனோட மனைவி ஜாதகம், அவங்க அப்பா இறந்துட்டாங்க, அவர் ஜாதகத்தையும் கொடுத்தாங்க. இது நான் அந்த ஜாதகத்தை வாங்கி கட்டெல்லாம் போடலை, கையில் வாங்கி பார்த்தேன். பார்க்கும்போது நம்ம pothuvudaimoorrthy ஐயா வந்து வேண்டிக்கினேன், ஐயா நீங்கள் தான் எனக்கு நாக்கில் வந்து உட்காரணும் அப்படின்னேன். அதேமாரி நீம் கரோலி பாபாவை என் நெத்திக்கு நேராக நீங்கள் வாங்க, எனக்கு அருளாசி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை பார்த்தேங்க. பிறந்த தேதி, நேரம், இடம் ரெண்டு பேரையும் பார்த்தேன். பார்த்த உடனே இது எப்படி இந்த கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னா, ஏன்னா கல்யாணம் பண்ணி ஒரு மாதம் ஆச்சு. இல்லை எங்கள் அம்மா சொந்தக்கார பொண்ணு தான் அப்படின்னாரு. இல்லையே உனக்கு செட் ஆகாது அப்படின்னா, ஏன்னா அந்த பொண்ணுக்கும் உங்கள் அம்மாவுக்கும் பிரச்சனைலாம் வர இருக்குமே. ஆமாண்ணா ஒரு மாதம் தான் ஆச்சு, இப்போயே தனி சமையல் பண்ணின்னுக்குறாங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து மேலே மாடியில் சமைக்கிறா, எங்கள் அம்மா கீழே சமைச்சுன்னு இருக்கிறாங்க, பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்கிறாங்க ரெண்டு பேருமே அப்படின்னாங்க. சரி நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இரு, எந்த பிரச்சனையும் பண்ணாத, எதுவாக இருந்தாலும் காலம் பதில் சொல்லும். நீ அதிகமாக வந்து தூங்கணும், தூக்கத்தை மட்டும் கைவிடாத. உடம்பு நீ மெக்கானிக்கல் ஷெட் இருக்கிறதால உடம்பு சூடு, வெயில் அடிக்கிறது, அந்த சூட்டை வந்து நீ வந்து குறைச்சிடணும் அப்படின்னு சொன்னாங்க ஐயா. ஏன்னா அவருக்கு வந்து D9 வந்து நிகழ்காலத்தில் இருக்குது, அந்த பெண்ணுக்கு வந்து D9 வந்து எதிர்காலத்தில் இருக்குது. அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஒரு நிகழ்வு இது முக்கியமானதுங்க, அதுதான். ஆனால் கட்டம் போடாமல் சொன்னது தான் எனக்கு பெரிய ஆச்சரியம். ஐயா வந்து என் வாக்கில் வந்தது தான் பெரிய வரமாக நினைக்கிறேன் நான். அடுத்தது இந்த சாஃப்ட்வேர். சாஃப்ட்வேர் வந்து பாரம்பரியத்தில் வந்து கணக்கு போட்டுருப்பாங்க. உதயாதி நாழிகை, இருப்பு இருக்குன்னு சொல்லிட்டு கணக்கு போட்டு சொல்லுவாங்க. அது விரல விட்டு கூட்டுவாங்க. அதுக்கு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஆகும். ஐயாவுடைய ஒரு 15 வருஷம் 20 வருஷத்துடைய உழைப்பு ஒரு செகண்டில் பேரையும் தேதியும் நிமிஷத்தையும் மணியும் போட்ட உடனே செகண்டில் நம்ம கைக்கு வந்து போகுது. அந்த ஜாதகருடைய பலன் வந்து போகுது. ரொம்ப எளிமையாக இருக்குதுங்க. நான் இந்த ஏஎல்பிக்கு வரத்துக்கு முன்னாடி விவசாயத்துக்கு போவேன், இங்கேருந்து வர்றது தான். ஏந்திரிக்கிறது ஒரு 8 மணிக்கு ஏந்திரிச்சிட்டு போவேன். ஆனால் இது வந்த பிறகு என்னை அறியாமல் 4 மணிக்கு ஏந்திரிச்சிடுறேன். எனக்கு வயசு 64 ஆகுது. ஆனால் என்னை அறியாமல் ஏந்திரிக்கிற 4 மணிக்கு ஏஞ்சி 4:05க்கெல்லாம்.